Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான். எஸ், தமிழ் தலைவாஸ் vs Bangalore bulls match இருக்குல்ல, ஞாயிற்றுக்கிழமை 8 மணிக்கு. ஸோ அதை பற்றின சில விஷயங்கள் பேசலான்னு. அதையே குறைவே பண்ணணும். ரெண்டு மேட்ச் இருக்கு இல்லையா? ஸோ இது 21st match. Thalaivas என்னத்தை சொல்கிறது, 7 மேட்ச் ஜெயிச்சிருக்கோம், 12 தோத்துட்டோம், 45 பாயிண்ட்டு தான். பெங்களூர் புல்ஸ் இன்னும் சுத்தம், ரெண்டே ரெண்டு வின்னு தான் அவங்க, 17 லாஸு, 19 பாயிண்ட்ஸ் தான். அந்த புல்ஸு ரெண்டு மேட்ச் இருக்கணும், ரெண்டு மேட்ச் ஜெயித்தாலும் அவங்க வந்து ஸ்டில் 12வது பொசிஷன் தான் இருப்பாங்க. போன சீசன் தெலுங்கு டைட்டன்ஸ் இந்த 12th, இந்த சீசன் பெங்களூர் புல்ஸ். எவ்வளோக்கு Pardeep Narwal big name, Dubki king Ajinkya Pawar அவங்க கோச் ஆகட்டும், ஷராவத் ஜி அவரும் இத்தனை வருஷமாக அவங்களுக்கு கோச் பண்ணிகிட்டு இருந்தார். பட் கம்ப்ளீட் ஃபெயிலியர் அவங்களதும். இந்த நம்ம அவங்களோட பெட்டர்னு தான் சொல்லணும். பட் ஃபஸ்ட்டு மேட்ச் புல்ஸ் நம்மகிட்ட ஜெயிச்சிட்டாங்க. ஆமாம், அது வந்து சொல்லுவாங்க நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அவங்ககிட்டன்னு. தலைவாஸ் தோத்துட்டாங்க பெங்களூர் புல்ஸ் 36-32. இவ்வளோ அந்த மேட்ச்சில் பர்தீப் நர்வால் இல்லை, நிதின் ராவல் தான் கேப்டன்ஷிப் பண்ணார் அவங்களுக்கு புல்ஸுக்கு. நரேந்தர் 6 பாயிண்ட்டு, சச்சின் 5 பாயிண்ட். அப்போ தான் ஆறுதல் பரிசாக ரெண்டு மேட்ச் இருக்குது, அது ரெண்டும் ஜெயிங்க. அப்போ தான் ஃபேன்ஸ் வந்து ஈகராக வெயிட் பண்ணுவாங்க அடுத்த சீசனுக்கு. PKL 12 நம்ம ஆட்டம் அப்படின்ட்டுன்னு. எண்டு வந்து winning note, end the tournament with winning note. ஜெயிச்சுட்டு போங்க, அது மனசில் நிற்கும். சும்மா வெறும் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுறதுனாலையும் ஜாகிங் பண்ணுறது, ப்ராக்டிஸ் பண்ணுறது, ஃபுட்பால் மேட்ச் பார்க்குறது, இதெல்லாம் பார்த்ததுனால பர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் வராது. It will not help your performance. பர்ஃபார்மன்ஸுக்கு practice பண்ணி இது மேட்டில் பார்க்கணும். யாருமே இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. சோஷியல் மீடியா அதை போட்டார், இது போட்டாங்க, இதை போட்டாங்கன்னு. சக்ஸஸ், விக்ட்ரி, ஆனால் வெற்றி ஒன்லி will be remembered. அவங்களோட சக்ஸஸ் தான் பீப்புள் will remember. அதை தான் சொல்கிற Tamil Thalaivas boys, try and win those two matches. வர ரெண்டு மேட்ச் பேக் டு பேக், ஞாயிறு அண்ட் திங்கள். 40 நிமிஷம் மேட்ச் தானே, ஒரே கிரவுண்டு தானே. பேக் டு பேக்கு ஒரு மேட்ச் சென்னை, இன்னொரு மேட்ச் பெங்களூருக்கு நீ போகணுன்னா தான் உங்களுக்கு கஷ்டம். மறுநாள் கிரிக்கெட்டில் அப்படி தான் நடக்கும், இது அப்படி இல்லை. அதனால நோ ப்ராப்ளம். கிரிக்கெட்னால என்பிடின்னு ஒன்று சொல்லிடுறேன். சிஎஸ்கே எனக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு இன்விடேஷன் அமைச்சிருந்தாங்க, போயிருந்தேன் சேப்பாக்கு. முகேஷ் சௌத்ரி, குர்ஜப்னீத் சிங் வந்திருந்தாங்க. சிஎஸ்கே போலர் அவங்க ரெண்டு பேரும் இந்த வரப்போகிற சீசன் விளையாட போகிறாங்க, உங்களுக்கு தெரியும். லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர், அவங்க தான் சீஃப் கெஸ்ட்டு. எதுக்கு போனேன்னு கேட்பீங்க. இன்டர் ஸ்கூல் டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க சிஎஸ்கே ஜூனியர் சூப்பர் கிங்ஸ்னு. ஸ்கூல், எல்லா ஸ்கூலும் கிட்டத்தட்ட 108 ஸ்கூலு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து விளையாட போகிறாங்க. ப்ளஸ் வெளி ஸ்டேட்லேருந்து வேறு 3 டீம் வேறு வரப்போகுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை பற்றி இதுலேயே வீடியோ ஒன்று போட்டிருக்க, பார்க்கறது போய் பார்த்துருங்க. அப்போ முகேஷ் சௌத்ரி பார்த்தேன், அவர் நிறைய பேசிகிட்டு இருந்தா, நிறைய கேள்விகள்லாம் கேட்டோம். அதுக்குன்னு தனி வீடியோ போட்டிருக்காங்க முகேஷ் சௌத்ரி. கிரிக்கெட் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, சிஎஸ்கே இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க, பவுலிங் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க அதை போய் பார்த்துடலாம். ரைட், இப்போ என்ன சொல்ல போகிறது சொல்லு. இது இப்போ நாங்கள் என்ன பண்ணணும், இப்போ பெங்களூர் புல்ஸ் என்ன பண்ணணும் பார்க்கணும். வேறு நம்ம என்ன பிக் பாஸ் பார்க்கணும். நீங்கள் வருவார் விஜய் சேதுபதி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், இவங்களோட இப்போ ரைடிங் பர்ஃபார்மன்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பாருங்களேன், டாப் 3 பாருங்கள். யாருமே எதிர்பார்க்கல. பாட்னா பைரேட்ஸ் சைலண்ட்டாக ஒருத்தர் கூட்டின்னு வந்து பெரிய பர்ஃபார்ம் பண்ணிட்டார். தேவாங் 270, செகண்ட் ஆஷு மாலிக் 227 டெல்லி, தேர்ட் அர்ஜுன் தேஷ்வால் 215 ஜெய்ப்பூர். எதுக்கு இது 3 சொல்கிறேன்னு கேட்பீங்க. இந்த 3 பேர் தான் 200 பாயிண்ட்டை தாண்டினது, வேறு யாரும் தாண்டவே இல்லை இந்த சீசனு. அதுக்காக சொல்கிறேன். அப்படியான்னு ஆச்சரியப்படாதீங்க. போன சீசன் இதே தான். போன சீசனும் 3 பேர் தான் 200 தாண்டினது பாயிண்ட்டு. போன சீசனில் வந்து ஆஷு மாலிக் தாண்டினார். ஆஷு மாலிக், அர்ஜுன் தேஷ்வால், பவன் ஷெராவத். அது பவன் ஷெராவத்துக்கு பதில் இப்போ தேவாங் கொண்டு வந்தோம். அதை சொல்கிறேன், 203 பேர் தான் தாண்டினாங்க 200. பர்தீப் நர்வால் 101 பாயிண்ட் எடுத்துருக்காரு இந்த சீசன் 18 மேட்ச்சு. அஜிங்க்யா பவார் 60 பாயிண்ட் 16 மேட்ச். தமிழ் தலைவாசிலே இருந்திருக்கலாம், அவங்க வச்சிருந்துருக்கும் இருக்கும்போது அவர் 124 பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் 21 மேட்ச்சில். அங்கே போய் பாருங்கள், 16 மேட்ச்சில் 60 தான். அப்புறம் அவங்களோட ஜெய் பகவான் 45 பாயிண்ட்ஸு, அக்ஷித் துல் அவர் ஒரு 38 பாயிண்ட், சுஷில் கத்ரி அவர் ஒரு 35 பாயிண்ட், ஜதின் போகத் அவர் ஒரு 30 பாயிண்ட், அப்புறம் பங்கஜ் அவர் ஒரு ஆல்ரவுண்டர், அவர் ஒரு 20 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அப்புறம் பர்தீக் அவர் ஒரு ஆல்ரவுண்டர், அவர் ஒரு 3 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. இல்லை இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரத் ஊடான்னு இவங்ககிட்ட ஒருத்தவங்க இருந்தார், போன சீசன் விளையாண்டார் பெங்களூர் புல்ஸுக்கு. அவர் வந்து போன சீசன் பெங்களூர் புல்ஸ் 109 பாயிண்ட் எடுத்தார் 18 மேட்ச்சில். இப்போ டக்குன்னு யூபி யோதாக்கு போனார். யூபி யோதா குவாலிஃபை ஆயிடுச்சு, டாப் ஓவரில் இருக்காங்க அவங்க. அது மட்டும் இல்லை, யூபி யோதா போயிட்டு ஒரு 112 பாயிண்ட் எடுத்தார் 21 மேட்ச்சில். பாயிண்ட் வைஸ் வந்து அவ்வளோ ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை, ஏன்னா 3 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்காரு, 3 மேட்ச் எக்ஸ்ட்ரா வேறு விளையாடிருக்காரு இந்த சீசன். சொல்கிறேன், இங்கேருந்து போனவங்க அங்கே பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, நம்மகிட்டேருந்து போன அஜிங்க்யா பவார் அங்கே பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாரு. ஏன் இது யோசிக்கணும். ஓகே ரைட், இப்போது நம்ம ரைடரை பற்றி பேசுகிறோம். நம்ம ரைடர் அப்வியஸ்லி மொயின் ஷஃபாகி 13 மேட்ச் தான் விளையாண்டார், 90 விளையாடி இருக்காரு. நெக்ஸ்ட் 2 மேட்ச் கண்டிப்பாக விளையாடுன்னு நினைக்கிறேன். 94 பாயிண்ட்டு. நரேந்திர கண்டோலா 82 பாயிண்ட் 13 மேட்ச் தான். கடைசி இந்த 3-4 மேட்சாக சப்ஸ்டிடியூட்டாக வராரு, மேட் உள்ள வரல. எதுக்கு சப்ஸ்டிடியூட்? ஃபிட்டாக அதனால தான் சப்ஸ்டியூட் இருக்கு. அப்போ ஸ்டார்டிங் செவன்லேயே விட வேண்டியது தானே. கான்ஃபிடென்ஸான பூஸ்டாகவும் ரைடான பாயிண்ட் வரும்ல. நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள், நிறைய காரணங்கள் எதனால தோத்தோன்னு, பிளே ஆஃபுக்கு போகலன்னு. எனிவே, நரேந்திர கண்டோலா 82, சச்சின் தன்வர் 76 பாயிண்ட் 16 மேட்ச்சில். ஹிமான்ஷு ஆல்ரவுண்டர் அவர் ஒரு 30 பாயிண்ட் 10 மேட்ச்சில். இவர் கண்டினியூஸாக விளையாட வைங்கன்னு. லக்கி சாமர் இவர் வெரி குட் பர்ஃபார்மர். PKL 9 நம்ம செமிஃபைனல் போனதுக்கு இவரெல்லாம் ஒரு காரணம். அஜிங்க்யா பவார், நரேந்திர கண்டோலா, ஹிமான்ஷு, சாஹில் குல்லியா, ஏன்னோ கம்பைன்ட் எஃபர்ட்டில் தான் போனது. எனிவே, அப்புறம் விஷால் சால் 26.8 மேட்ச்சில் இன்ஜுரி. சௌரப் ஃபகரே 15.8 மேட்ச்சில். அப்புறம் சாய் பிரசாத் ஒரே ஒரு பிரைட் ஸ்பாட் இந்த கடந்த 2-3 மேட்சை பார்த்தது இவர் தான். சாய் பிரசாத் 14 பாயிண்ட் எடுத்தார் 4 மேட்ச்சில். விளையாட வைங்க, கான்ஃபிடன்ஸ் வரட்டும். அடுத்த சீசன் ரீட்டர்ன்லாம் அப்புறம் பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டீங்க ரீட்டன் போடுங்க, இது டூ ஏர்லி, இன்னும் டோர்னமெண்ட் முடிட்டோம். ஓகே, சந்தன் ரஞ்சித் வந்துட்டு மறந்துட்டோம், CR 66 அவர் ஒரு 12.8 மேட்ச்சில். இதுதான் நம்மளோட ரைடு பர்ஃபார்மன்ஸ். நீங்களே கம்பேர் பண்ணி பார்த்துங்க ரைடு என்னன்னு. பிரதீப் நர்வால் எஸ், பார்ப்போம் என்ன பண்ண போகிறாருன்னு. ஸ்டார்டிங் 7 டிஃபென்ஸு அதை பற்றிலாம் அப்புறம் எடுத்துன்னு வரேன். இப்போதைக்கு தான் இதுவே லாங்காக போயிடுச்சு. உங்கள் கருத்து எதுவானு சொல்லுங்கள். பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.